நம்ம உரத்த சிந்தனை உதயம் ராம் அவர்கள் அறிமுகத்தில் சொன்னார், இதெல்லாம் உறுப்பினர் இல்லாதவற்ற கட்டுரை நூல்கள் ஒரு பெரிய பண்டில் கொடுத்துட்டு அவர் சொன்ன மாதிரி எல்லாருமே தெரிந்தவர்கள் தான். ஆனால் ஒரே ஒரு கருத்து சொன்னார், நீங்கள் வந்து இந்த கட்டுரையெல்லாம் படிங்க, இது நம்ம ஆள் அப்படின்னு மனசில் இருக்கக்கூடாது அப்படின்னார். ரொம்ப ஆணித்தரமாக சொன்னார். சரிங்க, நான் கட்டுரையெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கெஞ்சினேன். போன உடனே இன்று போய் நாளை வார்னார். சரின்னு விடியும் வரை காத்திருந்தேன். மறுநாள் போனங்க. போன உடனே சரி கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்துட்டு, சார் உங்களுக்கு எல்லாம் நிறைய பணி இருக்கும், டிவியில் டியூட்டி இருக்கும், ஆனால் வந்து இதை எல்லாத்தையும் ஒரு வாரத்துக்குள்ளே முடிக்கணும்னார். அந்த ஏழு நாட்கள் அப்போ பயங்கர வெயில் வேறு சார், பயங்கர வெயில். என்ன வெளில வந்து பார்த்தா மழை வர வருன்றா, இல்லை தூரல் நின்று போச்சு, ஒன்றுமே இல்லை. என்ன பண்ணுறது, ஒன்றுமே அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. முடிக்கலன்னா எங்கள் சின்ன ராசா உதயம்ராம் விட மாட்டார். சார் நான் ஃபங்க்ஷன் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், யார் வராங்க? நம்ம ராசுக்குட்டி தான் பாக்யராஜ். அப்போ கட்டுரை நூல்லாம் எப்படிங்க நான் பார்க்கறது கவனிக்கிறதுன்ட்டு யோசனை பண்ணும்போது, ஒன்றும் இல்லைங்க, கட்டுரை எல்லாம் சொக்க தங்கமாக இருக்கணும், சுந்தர காண்டமாக இருக்கணும், ஒவ்வொன்றும் பவுனு பவுனு தான் பரிசு வாங்கணும்.
சரி, இந்த கட்டுரைகளை வந்து எப்படி நான் ரொம்ப அனலைஸ் பண்ணுறதுன்னு ரொம்ப யோசனை பண்ணேன். அப்போ தான் சரி, இது ஒரு சமூக கட்டுரைன்னா அதில் ஒரு முந்தானை முடிச்சிருக்கும், அதை எப்படி அழகாக அவுக்குறாங்க. அதுக்கப்புறம் சரி அதோட போனோமா, சில கட்டுரை பேசும், சில கட்டுரை மௌன கீதங்களாக இருக்கும். சரி, அதையும் தாண்டி அதுக்கப்புறம் போனோன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண பாருங்க, இவங்க தனியாக கை தட்டிட்டு இருக்கார்.
ஒரு கை ஓசை.
அதாவது ஒரு கை மட்டும் ஓசை எழுப்பாது, அதுக்குன்னு இன்னொரு கை வேணும் இல்லையா? சரி, அதை அப்படியே நெக்ஸ்ட் அப்படியே அப்ரோச் பண்ணி ஒன்று ஒன்றா போகும்போது யோசனை பண்ணேன். சரி, ஓகே, இந்த கட்டுரைகள் வந்து மௌன கீதங்களா, ஓகே, மௌன கீதங்கள் அவ்வளோ பெரிய வெற்றி. ஒரு இது வந்து அப்படின்னா ஒரு ஃபவுண்டேஷன் இருக்கணும் இல்லையா? ஒரு சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும், சுவர் இல்லாத சித்திரங்களாக இருக்க முடியாது. ஸோ இப்படிலாம் ஒரு திங்க் பண்ணும்போது நான் ஐந்து இந்த கட்டுரைகளை வந்து ஐந்து அடிப்படை விஷயங்கள் வைத்துக்கொண்டேன். என்னவென்றால், உலக
இவ்வளவு அழகா பேசியவங்களே டார்லிங் டார்லிங் கூப்பிட்டா கூப்பிடுவாரு.
பஞ்சபூதங்கள் கட்டுரையில் இருக்கணும். என்ன, அதுக்கு ஒரு நிலம், ஒரு பிளாட் இருக்கணும் இல்லையா? நிலம் என்பதும் அடுத்ததுக்குள்ள ஒரு தீ, அது ஒரு கதை கருவாக இருக்கணும். எண்ணங்கள் வானமாக இருக்கணும், உயர்ந்து நிற்கணும், இது கட்டுரைக்கு. அடுத்தது மற்றவர்கள் மனதில் சுவாசம் போல ஒரு காற்றாக போய் உட்காரணும். ஐந்தாவதாக நம்ம என்ன சொன்னோம்னா, எப்படி நீர் வந்து எல்லா இடங்களையும் போயிட்டு ஒரு பசுமை பூர்க்கிறதோ, ஈர கசிவு, அதே போல் ஒரு சிந்தனை வளமாக கட்டுரை படிக்கிறவங்களுக்கு ஒரு சிந்தனை வேணும், அவங்களே திங்க் பண்ணணும். அப்படிப்பட்ட சிந்தனை, அதாவது நீ நடந்து நடந்து நீ சென்றால் பூமி உன் வெற்றியை படம் பிடிக்கும் சொல்லுவாங்க. அதே போல் நீ தீயாக தீயாக இருக்கணும் அப்படின்னா, இந்த உலகில் சமைக்க தீ இருக்கு, உன்னில் சமைக்கவும் தீ வேணும். அப்படிப்பட்ட ஒரு கரு மனசுல வரணும். ஓகே, அப்போது நம்ம பொதுவாக பார்க்குற வானத்தில் பட்டம் பறக்குன்னா ஒவ்வொரு நூலும் உன்னை வான் தொட வைக்கும். அப்படிப்பட்ட நூல்கள்னா நான் புத்தகத்தை சொல்கிறேன். அப்படிப்பட்ட வான் தொட வைக்கின்ற ஒரு கட்டுரையாக இருக்கணும். அடுத்த அளவுகோல்னு பார்த்தீங்கன்னா, காற்றை பிடித்து கைகுலுக்கு உன் கண்களில் தெரியும் புது கிழக்கு என்ற வரிகள். அப்படி ஒன்னிட்டே இருக்கிற ஒரு புதிய உத்வேகம் ஏற்படணும். அப்புறம் நீரின்றி அமையாத உலகுனா நீயின்றி அமையாத உலகு, அப்போ ஒன் நீ வந்து உருவாக்கணும். இப்படிப்பட்ட அடிப்படையில் இந்த கட்டுரைகள் எடுக்கின்ற போது அத்தனை கட்டுரை நூல்களும் சிறப்பாக இருந்தது. நீங்கள் கம்பீரமாக சொல்லலாம் வந்தே மாதரம் என்று அப்படின்னு சொல்லிட்டு பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள் ரொம்ப அழகாக ஒரு அதில் முகவுரையில் வாழ்த்துறையில் சொல்லியிருப்பார். இந்த கட்டுரை நூல் வந்து பல மொழிகளில் மொழிபெயர்த்து அனைவரும் இதை படிக்க வேண்டும் என்று டாக்டர் ஹெச் பி ஹண்டே சொல்லியிருப்பார். மிகச்சிறந்த இந்தியாவினுடைய மனித சக்தி, இந்தியாவினுடைய இயற்கை சக்தி, இதனுடைய தட்பவெப்பம் அத்தனையும் இப்படிப்பட்ட ஒரு சிறந்த நாடுல இப்படிப்பட்ட போர்களா என்று ஆதங்கப்பட்டு பேராசிரியர் திருமதி பானுமதி தர்மராசன் அவர்கள் எழுதியிருப்பாங்க. அந்த நூல் தான் உங்களுக்கு தெரியும், இந்தியா பாகிஸ்தான் போரும் விளைவும். அதாவது இரண்டாவது நூலான சிற்பியும் சிற்பமும் என்ற நூலில் இன்று மாணவர்களும் பெற்றோர்களும் என்ன சொல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு ஒன்றும் இல்லைங்க. ஒரு அதாவது சொல்லது செய்வதெல்லாம் வேறு, ஆனால் மனம் அதில் ஒன்றி இருக்கணுன்றதை வந்து ஒரே ஒரு அவங்க எனக்கு ரொம்ப கவர்ந்த ஒரு சில வரிகளில் ஒன்று வந்து, எலியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் நேம் ஞாபகம் இல்லை, அவங்க வந்து போல்வால்ட் வீராங்கனை. அவங்ககிட்ட ஒரு பேட்டியில் கேட்குறாங்க, எப்படி நீங்கள் ஒவ்வொரு போட்டியிலும் இப்படி அழகாக ஜெயிக்கிறீங்கன்னு. அவங்க அழகாக சொல்லுவாங்க, இந்த போல்வால்ட்டில் மேலே ரெண்டு பக்கம் கம்பி வச்சு மேலே வந்து க குறுக்க ஒரு கம்பி வைக்கிறாங்க இல்லையா, அந்த கம்பியை முதல்ல என்னுடைய இதயம் தாண்டி விடும், அதை தொடர்ந்து என் உடல் பின் செல்லும் அப்படின்வாங்க. அப்போது அந்த மாணவர்களுக்கு மிகச்சிறந்த அறிவுரை வழங்குகின்றதாகத்தான் இந்த நூல் சிற்பியும் சிற்பமும். ரொம்ப ஒவ்வொரு கட்டுரை நூலும் வாழ்வின் யதார்த்தத்தையும் உணர்வுகளையும் பின்னி பிணைந்துள்ள ஒரு நூலாக. அந்த நூலை பற்றி பேசணும்னா எனக்கு குறைஞ்சது ஒரு மணி நேரம் வேணும். நான் அதனால் நேரத்தின் அருமை கருதி அந்த நூலை ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டுமானால், என் உள்ளத்தை தொட்டதோடு மட்டுமில்லாமல் இந்த நூலை நான் வாங்கி குறைந்தது நூறு மாணவர்களுக்கு பரிசளிக்க வேண்டும் என்ற எண்ணத்தையும் என் உள்ளே ஏற்படுத்தியுள்ளது. மிகச்சிறந்த ஒரு படைப்பாளர். தன்னுடைய பெரிதினும் பெரிதுகேள் என்ற நூலினால் மாணவர்களுக்கான சுயமுன்னேற்ற கட்டுரைகளை வழங்கியுள்ள திருமதி பிரிய சகி அவர்கள் எங்கள் மங்கையர் சோலை நிகழ்ச்சியில் மிக பெருமையாக மிக பாராட்டப்பட்டவர்கள். மிகச்சிறந்த நூல்களை வழங்கிய அத்தனை கட்டுரை ஆசிரியர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டையும் வணக்கத்தையும் தெரிவித்து, ஒரு அளவுகோல் என்கின்ற ஒரு இருக்கிறதுனால தான் நம்ம வந்து கண்டிப்பாக இரண்டு அல்லது மூன்று பரிசுகளோடு நிறுத்திவிட்டார்கள்.
திருநெல்வேலிக்காரர்கள் பத்திரிகை துறையிலே மிக சிறப்பாக இருப்பார்கள். தஞ்சாவூர்காரர்கள் இசையிலே மிகச் சிறப்பாக இருப்பார்கள். கோயமுத்தூர்காரர்கள் திரைப்படத்துறையிலும் நல்ல வாசகத்தன்மையிலும் சிறப்பாக இருப்பார்கள் என்று அந்த காலத்திலே பேசும்போது சொல்வார்கள். இந்த மூன்றையும் கலந்த ஒரு கலவையாக இருக்கிறார் இன்றைய தலைவர் பாக்யராஜ் அவர்கள். இதில் இன்னொன்று என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, ஏதோ திரைப்படத்தை வச்சுலாம் விஜயகிருஷ்ணன் கைதட்டு வாங்குவதற்காக சொன்னாரா அல்லது எதற்காக சொன்னார் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் இரண்டு புதிய வார்ப்புகளை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். ஏன்னா ஒரு படம் விட்டுட்டாங்க சார், அதை ஞாபகம் வச்சுக்க வேண்டாம். நானும் பத்திரிகைக்காரன் காமிக்கிறேன்ல, நான் பத்திரிகைக்காரன் தான் எதை விட்டாங்கிறத கவனிப்பான், மற்றவன் கவனிக்க மாட்டான். எங்களுக்கு இதுதான் தொழில். ஆகவே இந்த புதிய வார்ப்புகளாக இருக்கக்கூடிய ரெண்டையும் உங்கள்கிட்ட நான் அறிமுகப்படுத்துகிறேன். இந்த ரமணனுடைய புத்தகத்தை படித்தால் இதில் வந்து ஆன்மீகம் மட்டுமில்லை, நமக்கு தெரியாத பல செய்திகளை இந்த புத்தகத்தில் உள்ளடக்கி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இந்த புத்தகத்தில் பாக்யராஜ் சாருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சமாச்சாரம் இருக்குது. என்னன்னு கேட்டால், நம்மளுடைய தலைமுடியை பற்றி ஒரு கட்டுரையை அவர் எழுதியிருக்கிறார். ஆன்மீகத்துக்கும் தலைமுடிக்கும் என்ன சார் சம்பந்தம் என்று நாம் யோசிக்கலாம். ஆனால் அதை அவர்கள் கோர்த்திருக்கக்கூடிய விஷயம் என்பது, கொடுத்திருக்கக்கூடிய விஷயம் என்பது சிவபெருமானிலிருந்து ஆரம்பித்து முனிவர்களிலிருந்து ஆரம்பித்து எல்லாருக்கும் தலைமுடி எப்படி இருந்தது, திருவிளையாடல் புராணத்தையும் தொட்டு அதுக்கு கீழே ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கிறார் ரமணன் அவர்கள். அதுதான் இந்த புஸ்தகத்தினுடைய ஹைலைட் என்று நான் நினைக்கிறேன்.
நக்கீரன் சொன்னது சரிதான், வாசனை திரவியங்களை தடவி கொண்டால்தான் ஒரு பெண்களுடைய தலைக்கு வந்து மனம் இருக்கும். ஆனால் சிவபெருமான் சொன்னதும் சரிதான், இயற்கையாகவே எப்படி மனம் இருக்கும் என்று கேட்டால் கற்பு நெறி இருக்கக்கூடிய பெண்களிடம் இயற்கையாகவே மனம் என்கின்ற ஒரு குணம் அமைந்துவிடும் என்று ஒரு அடிக்குறிப்பை கொடுக்கிறார் ரமணன் அவர்கள். ஆகவே இந்த புத்தகமானது ஆன்மீகத்தையும் தாண்டி ஒரு புதிய நோக்கில் ஒரு சிந்தனையை இந்த புத்தகம் தருவதனால் இந்த புத்தகத்தை மிக சிறந்த புத்தகமாக, ஆன்மீக புத்தகமாக நான் தேர்வு செய்தேன். அடுத்தாப்புல இன்னொரு நண்பர், அவர் வந்து பல ஆன்மீகவாதிகளை, ஆன்மீக கட்டுரையாளர்களை உருவாக்கிய திரு பிரபு சங்கர் அவர்கள். அவர்கள் நூற்றி எட்டு திவ்ய தரிசனம் வரிசையில் இந்த புத்தகத்திலே அவர்கள் கொடுத்திருப்பது நவ திருப்பதியை பற்றி, அதோடு சேர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இரண்டு திவ்ய தேசங்களை பற்றியும் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நூலில் என்ன சிறப்பு என்று கேட்டீர்கள் என்று சொன்னால், அது போகிற வழி வைக்கிற வழி இதெல்லாம் எல்லாருமே கொடுக்குறாங்க. அதையெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் எப்பொழுது உண்மையாக கட்டுரை எழுத முடியும் என்று கேட்டால், யாரோ ஒருத்தர் சொன்னாங்க நான் இந்த கோவிலை பற்றி நினச்சேன், அந்த கோவிலை பற்றி கட்டுரைன்னு, அப்படி இல்லை. அந்தந்த ஸ்தலங்களுக்கே போய் நாம் போய் பார்த்து அனுபவிச்சால்தான் ஆன்மீக கட்டுரைகள் எழுதுவதற்கும் மற்ற கட்டுரைகள் எழுதுவதற்கும் என்ன பெரிய வித்தியாசம் என்று கேட்டால், நாம் அந்தந்த கோவிலுக்கு உள்ளுக்குள்ளே போகணும், அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிற்பங்களை பார்க்கணும், அந்த கோவிலுக்கு சொல்லக்கூடிய கதைகளை கேட்கணும். கேட்டால்தான் நம்மால் நல்ல கட்டுரைகளை, ஆன்மீக கட்டுரைகளை கொடுக்க முடியும். நான்கு புஸ்தகங்களை பார்த்து எழுதுறதுங்கிறது ரொம்ப சாதாரணமாக இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவர் ஒவ்வொரு கோவிலுக்கும் போய் ரொம்ப அற்புதமான திவ்ய தேசங்கள் அத்தனைக்கும் போவதாக இந்த புஸ்தகத்திலே அவர் சொல்லியிருக்கிறார். ஆழ்வார் திருநகரிக்கு போனோம்னா வெறுமனே அங்கே நம்மாழ்வார் உட்காண்டிருந்தார் பார்த்தாருங்கிறதுல முக்கியம். அதை விட இன்னொரு பெரிய செய்தி அங்கே இருக்கிறது. ஆழ்வார் திருநகரியில் தாமிரபரணி தண்ணீரை மதுரகவி ஆழ்வார் காய்ச்சுகிறார். அந்த தாமிரபரணி தண்ணீர் காய்ச்சின உடனே ஒரு சிலை ஒன்று வெளியே வருகிறது. அந்த சிலையை பார்த்து சொல்றாங்க, இந்த சிலை என்ன சிலை தெரியுமா? இன்னும் இருநூறு வருஷம் கழிச்சு ஒருத்தன் வரப்போறான், அவனை சொல்லுகிற சிலை இந்த சிலை என்று சொல்கிறார்கள். அதுதான் ராமானுஜர். ஸ்ரீமத் ராமானுஜருடைய சிலை தான் அங்கே கிடைக்கிறது. பௌஷ்ய ராமானுஜர் என்று அதற்கு பெயர். இன்னைக்கு நீங்க ஆழ்வார்த்திருநகரிக்கு போனீங்கன்னா அதற்காக ஒரு திருவிழாவே நடத்துகிறார்கள், அந்த சின்ன தாம்பர சிலையை வைத்துக்கொண்டு. இது போன்று நம்ம ஒவ்வொரு கோவிலுக்கு போகும் பொழுதும் நல்லதை தேடுவோம், நல்லதை எழுதுவோம், எப்பொழுதும் நல்ல மனிதனாகவே இருப்போம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.